லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
தவெகவில் இணைந்துள்ள செங்கோட்டையனின் சொந்த தொகுதியான கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் துரைசாமி கூற கேட்கலாம். துரைசாமி வணக்கம். தற்போது கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு வரவேற்பு எப்படி இருக்கிறது இந்த பிரச்சாரத்திற்காக? ஏன்னா அவர் டிவிகேல அன்பிற்குரிய இளவல் Vijay அப்படின்னு சொல்லி அவர் சேர்ந்திருக்காரு. தற்போதைய நிலவரம் என்ன?
ஆ வணக்கம். இன்று மாலை கோபிச்செட்டிப்பாளையத்தில் மாலை ஐந்து மணிக்கு முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் மேற்கொள்ளும் பிரச்சார கூட்டத்திற்காக ஏற்பாடுகள் கோபிச்செட்டிப்பாளையம் நல்லவண்டம்பாளையம் பகுதியில் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முகப்பு வாயில் வாழை வாழை கரும்பு உள்ளிட்ட அலங்கரிக்கப்பட்ட அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தில் முன்னாள் முதல்வர் முதல்வர் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் படங்கள் பெரிய அளவில் வைக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி துரைசாமி.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.